Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராதிகா ரொம்பவே கோவமா அழுதுகிட்டே வந்து பேசிட்டு இருக்காங்க. உங்களை கல்யாணம் பண்ணது தவிர நான் வேற என்ன தப்பு பண்ணேன், எதுக்காக எனக்கு இப்படி ஒரு நிலைமைன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே இனியா கிட்ட போயிட்டு கோபி, இவங்க வயசுல பெரியவங்க, இவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதை கொடுக்கணும். உன் அம்மானா எப்படியும் அந்த இடத்துல தான் இவங்கன்றாங்க. எப்படி நீங்க அதை சொல்லுவீங்க டேடி? நீங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. என் அம்மானா என் அம்மா ஸ்தானத்துல யார் இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் எனக்கு என்னுடைய அம்மா. நீங்க எப்படி இவங்களெல்லாம் என் அம்மான்னு சொல்லலாம்? அதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொன்னதும், இங்க பாரு இனியா, நீ வயசுக்கு மீறின பேச்சே பேசுற. நீங்க கூட தான் வயசுக்கு மீறின வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எங்களை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம உங்களுக்கு ஒரு லைஃப் பிடிச்சிருக்குன்னா அந்த லைஃப்ல நீங்க ஹாப்பியா சந்தோஷமா இருக்கீங்க. எங்களோட எதிர்காலத்தை பத்தி நீங்க கவலைப்பட்டீங்களா சொல்லுங்க டேடி, கவலைப்பட்டீங்களா? நானும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல விஷயத்துல நான் பொறுமையா இருக்கேன், ஆனா என்ன பேச வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாமே நீ உன் அம்மா சொல்லி கொடுத்து தான் பேசிட்டு இருக்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அவ தான். நீங்க எதுக்காக மம்மியை ப்ளேம் பண்றீங்க? கேட்கறதுன்னா என்கிட்ட என்னுடைய கேள்விக்கான பதிலை நீங்க என்கிட்ட சொல்லணும். எதுக்காக மம்மி கிட்ட போறீங்க? நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இனிய வேற லெவல்ல மாசா பேசுறாங்க. இதுக்கு கோபியோட பதில் என்னவா இருக்க போகுதுங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.